அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே சொல்கிறான், வஅபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, மேலும் நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுக்கே அடிபணிந்து வாழுங்கள் என்று சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்கிறான், அவனுக்கு எதையும் நீங்கள் இணை வைக்காதீர்கள். வபில் வாலிதைனி இஹ்சானா, நீங்கள் அவருடைய பெற்றோரிடத்திலே நல்ல முறையில் இருந்து கொள்ளுங்கள். வபிதில் குர்பா வல் யத்தாமா வல் மசாக்கீன், மேலும் உறவினர்கள், அனாதைகள், வறியவர்கள் ஆகியவரிடத்திலேயும் நல்ல முறையில் இருந்து கொள்ளுங்கள். ஒரு ஜாரில் குர்பா வல் ஜாரில் ஜுனுபி, உறவினரான அண்டை வீட்டார், உறவுகள் அல்லாத அண்டை வீட்டார், இவரிடத்திலேயும் நீங்கள் நல்ல முறையில் இருந்து கொள்ளுங்கள். ஒரு சாஹிபி வல் ஜம்பி, உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நண்பர், நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துக்கு போனீங்கன்னா அங்கே கொஞ்சம் தூரம் பஸ்லேயோ கார்லேயோ இல்லை ட்ரெயின்லேயோ பயணங்களிலேயோ அப்போ கொஞ்ச நேரம் கூட இருப்பாங்களா, அவங்கள்ட்ட நீங்கள் நல்ல முறையில் இருந்து கொள்ளுங்கள். வபினி சபீல், வழிப்போக்கரிடத்திலே நீங்கள் நல்ல முறையில் இருந்து கொள்ளுங்கள். உமா வழக்க தைமானுக்கும் உங்களுடைய வழக்கரம் சொந்தமாக்கி கொண்டவர்கள் உங்களுடைய பணியாளரிடத்தில் நல்ல முறையில் இருந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ் லா யுஹிப்புல் கால முக்தாலன் ஃபக்கூரா. திண்ணமாக அறிந்து கொள்ளுங்கள், வீண் பெருமையிலும் கர்வத்திலும் உணர்வுகளை அல்லாஹ் நேசிப்பதில்லை. இந்த பண்புகள் எல்லாம் யாரிடத்திலே இல்லையோ அவனை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான், பெருமை கொண்டவர்கள், வீண் பெருமை கொண்டவர்கள், கர்வம் கொண்டவர்கள், ஆணவம் கொண்டவர்கள் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான்.